الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أنت السلام منك السلام وإليك يرجع السلام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا راد لما قضيت ولا مبدل لما حكمت، لا ينفع الجد منك الجد. اللهم بارك لنا في علومنا، اللهم بارك لنا في جامعاتنا، اللهم بارك لنا في رزقنا، اللهم بارك لنا في كلامنا، اللهم بارك لنا في بيوتنا. يا ربي آت لنا علما وفهما كما آتيت يا ربنا للشيخ غزالي. اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك. اللهم يا أول الأولين، يا آخر الآخرين، يا ذا القوة المتين، يا راحم المساكين، برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரட்சகனே, நாயனே, யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இரட்சகனே, யா அல்லாஹ், பசிக்கின்ற மனிதருக்கெல்லாம் ருசிக்கின்ற உணவு அளிக்கக்கூடிய நாயனே, யா அல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவனே, யா அல்லாஹ், எங்களை படைத்த ரப்பே, யா அல்லாஹ், எங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாயனே, யா அல்லாஹ், மறுமை நாளின் அதிபதியே, யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, கூலி தரக்கூடிய நாளின் அதிபதியே, யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரட்சகனே, எங்களுடைய பாவத்தை எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய பாவத்தை மன்னிக்காவிட்டால் எங்கள் பாவம் யாரும் மன்னிக்க மாட்டார் ரப்பே. யா அல்லாஹ், நீ எங்களுடைய பாவம் எல்லாம் நீ மன்னிப்பாய் ரப்பே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, நீ பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய் ரப்பே. யா அல்லாஹ், முதலாவது எங்கள் பாவத்தை மன்னித்து விடு ரப்பே. யா அல்லாஹ், நீ மன்னிக்காமல் யாரும் மன்னிக்க மாட்டார் ரப்பே. யா அல்லாஹ், நீ கஃபூராக இருக்கின்றாய் ரப்பே. யா அல்லாஹ், நீ ரஹமுர் ராஹிமீனாக இருக்கின்றாய் ரப்பே. யா அல்லாஹ், ரஹமத் செய்தாய் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் பாவத்தை மன்னித்து விடு ரப்பே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, பெற்றோர்களுடைய பாவங்கள் எல்லாம் நீ முழுமையாக மன்னித்து ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாதுமார்களுடைய பாவங்கள் எல்லாம் நீ முழுமையாக மன்னித்து விடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் சகோதர சகோதரருடைய பாவங்கள் எல்லாம் நீ முழுமையாக மன்னித்து விடு ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், உற்றார் உறவினர்கள் செய்த அனைத்து பெரிய சிறிய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தாருடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நண்பருடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, ரட்சகனே, ராயனே, நாயனே, யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுக்கு முன் வஃபாத்தானவருடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு பின் வரக்கூடியவருடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ்.
யா அல்லாஹ் நாயனே, நீ மன்னிக்காவிட்டால் யாரும் மன்னிக்க மாட்டார் ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, உலகத்தில் முஸ்லீமாக பிறக்கக்கூடிய ஆண் பெண் சகோதர சகோதரிகள் செய்த அனைத்து பெரிய சிறிய பாவங்கள் எல்லாம் நீ மன்னித்து விடு ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் அறிந்து செய்த பாவமாக இருக்கட்டும் ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்து செய்த பாவமாக இருக்கிற ரப்பே, நாங்கள் அறியாமல் செய்த பாவமாக இருக்கிற ரப்பே, நாங்கள் புரிந்து செய்த பாவமாக இருக்கிற ரப்பே, நாங்கள் புரியாமல் செய்த பாவமாக இருக்கிற ரப்பே, நாங்கள் தெரிந்து செய்த பாவமாக இருக்கிற ரப்பே, நாங்கள் தெரியாமல் செய்த பாவமாக இருக்கிற ரப்பே, நீ மன்னித்து விடு ரப்பே. பாவமே செய்ய நன் குழந்தை போல எங்களை ஆக்குடா ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் ஒரு குழந்தை எப்படி பாவமே செய்யாத போன்று இருக்குமோ, யா அல்லாஹ் ஒரு குழந்தை எப்படி பாவமே செய்யாத பரிசுத்தமான குழந்தை போல இருக்குமோ, அது போன்று இனியிலிருந்து எங்களை ஆக்குடா ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, பாவத்தை மன்னித்து விடு ரப்பே, பாவமே செய்யாத நன்மக்களாக ஆக்குடா ரப்பே. பாவத்தின் மீது வெறுப்பை கூட ரப்பே, பாவத்தின் மீது வெறுப்பை கூட ரப்பே. யா அல்லாஹ் பாவத்தை கண்டால் விரண்டு ஓடக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் நன்மையின் பக்கம் விரண்டு ஓடக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் நீ ஏவி நிறைய விஷயம் நான் செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் நன்றான விஷயத்தை நிறைய செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் நிறைய விஷயத்தை பேணி ஓதக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. நிறைய விஷயம் செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் நல்ல அமல்களை செய்யக்கூடிய தௌஃபீக்கை கூட ரப்பே. யா அல்லாஹ் ரட்சகனே, பாவத்தை விட்டு பாதுகாப்பு கூட ரப்பே. யா அல்லாஹ் எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடு ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே நாயனே, யா அல்லாஹ் சிராத்தில் முஸ்தகிம் என்ற பாதையை நாங்கள் மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் சிராத்தில் முஸ்தகிம் என்ற பாதையை மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ் அந்த பாதை கத்தியை விட கூர்ப்பமாக இருக்கிற ரப்பே. யா அல்லாஹ் அந்த பாதை கத்தியை விட கூர்மையாக இருக்கிற ரப்பே. யா அல்லாஹ் முடியை விட மெல்லிசாக இருக்கிற ரப்பே. அந்த பாதையை நாங்கள் எப்படி கடப்போம் ரப்பே? யா அல்லாஹ் அந்த பாதையை மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை கூற ரப்பே. யா அல்லாஹ் அந்த பாதையை மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை கூற ரப்பே. யா அல்லாஹ் நரகத்திலிருந்து தரப்படி அதாபை விட்டு பாதுகாப்பு கூற ரப்பே. யா அல்லாஹ் நரகத்தை பண்டு, யா அல்லாஹ் நரகத்தை கண்டு ஈமான் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கூற ரப்பே. யா அல்லாஹ் சொர்க்கத்தை கண்டு ஈமான் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கூற ரப்பே. யா அல்லாஹ் மறுமை நாளை கண்டு ஈமான் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கூற ரப்பே. யா அல்லாஹ் குர்ஆனை கண்டு ஈமான் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கூற ரப்பே. யா அல்லாஹ் ரட்சகனே நாயனே, யா அல்லாஹ் ஈமான் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கூற ரப்பே. யா அல்லாஹ் எங்கள் ஈமான் பலகீனமாக இருக்கின்ற ரப்பே, எங்களுடைய ஆன்மா பலகீனமாக இருக்கின்ற ரப்பே. யா அல்லாஹ் அதை விட்டெல்லாம் பாதுகாப்பு கூற ரப்பே. ரட்சகனே நாயனே, அதை விட்டெல்லாம் பாதுகாப்பு கூற ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே ரட்சகனே, மறுமை நாள் பன்று மறுமை நாளை கண்டு நாங்கள் வியப்படையக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் மறுமை நாளை கண்டு பயப்படக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் அதற்காக நான் எந்த மூலம் நாங்கள் தயாரித்துக் கொள்ளவில்லை ரப்பே. ரட்சகனே யா அல்லாஹ் சொர்க்கத்திற்காக வேண்டி எந்த அமலும் நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள ரப்பே. யா அல்லாஹ் நன்மையை சம்பாதிக்க மாட்டோம் ரப்பே. யா அல்லாஹ் சொர்க்கத்திற்காக வேண்டி நன்மையை சம்பாதிக்கவில்லை ரப்பே. ரட்சகனே யா அல்லாஹ் சொர்க்கத்திற்காக நன்மையை தயாரித்துக் கொள்ள வேண்டும் ரப்பே. யா அல்லாஹ் நன்மை, யா அல்லாஹ்.
நரகத்திற்காக வேண்டிதான் ரப்பே பாவத்தை நாங்கள் அதிக அதிகம் சம்பாதித்துக் கொள்கின்ற ரப்பே. யா அல்லாஹ், உன்னை மறந்து வாழ்றதே ஒரு பாவம் ரப்பே. யா அல்லாஹ், உன்னை மறந்து வாழ்றதே ஒரு பாவம் ரப்பே. யா அல்லாஹ், உன்னை சதா நினைக்கக்கூடிய பாக்கியத்தை கூற ரப்பே. யா அல்லாஹ், உன்னை சதா நினைக்கக்கூடிய பாக்கியத்தை கூற ரப்பே. யா அல்லாஹ், உன்னை எங்கே எல்லாம் எங்களை பார்த்திருக்கிற ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் செல்லக்கூடிய இடத்தில் அனைத்து இடத்திலும் நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கின்ற ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, வேற எந்த மனிதன் பார்க்கின்றானோ அல்லவோ, யா அல்லாஹ் நீ பார்க்கின்ற ரப்பே, அந்த பயத்தை கூட ரப்பே, அந்த ஈமானை கூட ரப்பே. யா அல்லாஹ், எதை கண்டாலும் ஈமான் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, நீ ஈமானை எதையெல்லாம் ஈமான் கொள்ள சொன்னாயோ, யா அல்லாஹ் நீ குர்ஆனில் எதையெல்லாம் ஈமான் கொள்ள சொன்னாயோ, யா அல்லாஹ் அதையெல்லாம் நாங்கள் ஈமான் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. ரட்சகனே, யா அல்லாஹ் அழுகை வரமாட்டேங்குது ரப்பே. யா அல்லாஹ் உன்னிடத்தில் பேசும்பொழுது அழுகை வரமாட்டேங்குது ரப்பே. யா அல்லாஹ் பெருமானார் சொன்னாலே, யா அல்லாஹ் பெருமானார் சொன்னார்களே, அழுவுங்கள், அழுவதை போலையாவது பாவனை செய்து விடுங்கள் சொன்னார்களே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, ரட்சகனே, யா அல்லாஹ் அழுகை வரமாட்டேங்குது ரப்பே. யா அல்லாஹ் உன்னிடத்தில் கையேந்தும் பொழுது அழுகை வரமாட்டேங்குது ரப்பே. யா அல்லாஹ் பொதுவாக மலக்குமார்கள் வந்து மனசை தட்டி விட்டால் தான் ரப்பே, மனசை தட்டி விட்டால் தான் ரப்பே அழுகை வரும் ரப்பே. யா அல்லாஹ் மலக்குமார்கள் மனசை தட்டி விடக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் உன்னிடத்தில் பேசும்பொழுது, அதாவது துவா ஓதும் பொழுது அழுகக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் அந்த கண்ணீரால் எங்களுடைய கண் இமை எல்லாம் நினைந்து எங்களுக்காக சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. ரட்சகனே, யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் தண்ணீரால் எப்படி, யா அல்லாஹ் தண்ணீரால் எப்படி உடல் சுத்தமாகுமோ அதே போன்று எங்களுடைய கண்ணீரால் எங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்து ரப்பே. யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளம் அழுக்கான ரப்பே, எங்கள் உள்ளம் இருளாக இருக்கின்ற ரப்பே. யா அல்லாஹ் எங்கள் உள்ளம் இருளாகி விட்டது ரப்பே. எங்கள் உள்ளத்தில் நூறான நூறை கூற ரப்பே. யா அல்லாஹ் எங்கள் உள்ளத்தில் நூறான நூறு ஒளியை கூற ரப்பே. இர்ஃபான் ஞானத்தை கூற ரப்பே. யா அல்லாஹ் அல்லாஹ்வை அறியக்கூடிய ஞானத்தை கூற ரப்பே. உன் அறியக்கூடிய ஞானத்தை கூற ரப்பே. யா ரட்சகனே, எங்களுடைய இல்மிலே பரக்கத் செய்த ரப்பே. யா அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் இல்ம் வரவில்லையோ, யா அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் கிதாபிய திறமை வரவில்லையோ அவர்கள் அனைவருக்கும் கிதாபிய திறமையை கூற ரப்பே. யா அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த திறமை வரவில்லையோ, யா அல்லாஹ் அவர்கள் எல்லாம் அனைத்து திறமையை நீ தாரா ரப்பே. யா அல்லாஹ் எந்த ஒரு திறமையிலும் எந்த ஒரு தடையும் நீங்கள் போட்டு விடாத ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, ரட்சகனே, நாயனே, யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் ஒரு பெரிய பெரிய நஹ்வியாக்குட ரப்பே, பெரிய பெரிய ஆலிமாக்குட ரப்பே, பெரிய பெரிய ஆரிஃப் பில்லாவாக்குட ரப்பே. யா அல்லாஹ் ரட்சகனே, நாயனே, யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் இல்மில் பரக்கத் செய்த ரப்பே, எங்களுடைய ஜாமியாத்தில் பரக்கத் செய்த ரப்பே. யா அல்லாஹ் எங்கள் ஜாமியாத்தில் தேவையை பூர்த்தி செய்த ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, ஜாமியாத்திற்காக வேண்டி யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்கள் கேட்கின்ற துவாயை கபூல் செய்த ரப்பே, அவருடைய ஆஃபியத்தில் பரக்கத் செய்த ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, அவருடைய மறுமை வாழ்க்கையை விட்டு பாதுகாப்பு ரப்பே. யா அல்லாஹ் மறுமை நரக வாழ்க்கையை விட்டு நரகத்தை விட்டு பாதுகாப்பு ரப்பே. எங்கள் ஜாமியாத்திற்காக வேண்டி அதிக அதிகம் அதிக அதிகமான மாணவர் அதிக அதிகமானவர்கள் சேரக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, ரட்சகனே, எங்கள் தாய் கூட எங்களை 10 மாதம் தான் ரப்பே சுமந்தார்கள் ரப்பே.
யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே ரட்சகனே, யா அல்லாஹ் என் ஜாமியாத்தை நீ பாதுகாத்து ரப்பே. யா அல்லாஹ் என் ஜாமியாத்தை நாங்கள் தூய்மையாக வைக்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் 7 வருடம் ஓதக்கூடிய ஜாமியா ரப்பே. யா அல்லாஹ் நாங்கள் ஆலிமாகக்கூடிய ஜாமியா ரப்பே, நாங்கள் அறிந்தவராக ஆகக்கூடிய ஜாமியா ரப்பே, எங்களை பெரிய ஆளாக்கக்கூடிய ஜாமியா ரப்பே. யா அல்லாஹ் ரட்சகனே எங்களை ஆளாக்கக்கூடிய ஜாமியா ரப்பே. யா அல்லாஹ் உன்னை அறியக்கூடிய ஜாமியா ரப்பே. யா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, கல்வி கற்கக்கூடிய இடம் சொர்க்கத்திலே ஒரு பூந்தோட்டமானது, சொர்க்கத்திலே ஒரு பூங்காவானது சொன்னார்களே. யா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஜாமியத்திலையும் பரக்கச் செய்ய ரப்பே. யா அல்லாஹ் ஜாமியத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இல்முல பரக்கச் செய்ய ரப்பே, அக்லாக்கில் பரக்கச் செய்ய ரப்பே, அதபில் பரக்கச் செய்ய ரப்பே, அமல்ல பரக்கச் செய்ய ரப்பே, திறமை சார்ந்த விஷயத்தில் பரக்கச் செய்ய ரப்பே. யா அல்லாஹ் ஜாமியா விஷயத்தில் நாங்கள் எந்த விஷயம் நாங்கள் முன் எடுத்துக்கொள்கின்றோமோ அந்த விஷயத்தில் வெற்றியாக்குற ரப்பே. தோல்வியை மட்டும் கொடுக்காத ரப்பே, நாங்கள் தாங்க மாட்டோம் ரப்பே, பலகீனமானவர்கள் ரப்பே. யா அல்லாஹ் உன்னுடைய அடியர்களாக நாங்கள் பலகீனமானவர்கள் ரப்பே. யா அல்லாஹ் தோல்வியை கொடுக்காத ரப்பே. எந்த விஷயம் நாங்கள் முன் எடுத்தாலும் எங்களுக்கு வெற்றியை கூட ரப்பே, வெற்றியின் பக்கம் விரண்டு ஓடக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் பேச்சு திறமையில பறக்கச் செய்ய ரப்பே, எங்களுடைய பேச்சு திறமையில பறக்கச் செய்ய ரப்பே, எங்களுடைய கலாமில பரக்கச் செய்ய ரப்பே. யா அல்லாஹ் எங்களுடைய பேச்சு திறமையை கேட்டு, நாங்கள் பேசக்கூடிய பயானை கேட்டு காஃபிர் கூட முஸ்லீம் ஆகக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. அப்படிப்பட்ட பேச்சாளராகிற ரப்பே, உலகமே போற்றக்கூடிய பெரிய பேச்சாளர் ரப்பே. யா அல்லாஹ் ஜாமியா அத்தாய் கல்வி குழுமமே திரும்பி பார்க்கக்கூடிய ஜாமியா ஆகிற ரப்பே. யா அல்லாஹ் அத்தாய் கல்வி குழுமமே திரும்பி பார்க்கக்கூடிய அந்த புதுவாயில் கிளையை பெரிய கிளையாக்குற ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, திருவள்ளூர் மாவட்டத்திலே புரட்சி செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் தமிழ்நாட்டிலே புரட்சி செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் நாங்கள் எல்லாம் சுன்னத்துல் ஜமாத்துடைய அக்கீதாவை அறியக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்தார்கள் சுன்னத்துல் ஜமாத்துடைய அக்கீதாவை அறியக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் எங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரும் சுன்னத்துல் ஜமாத்துடைய அக்கீதாவை அறியக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் எங்களை சுற்றி இருக்கிற அனைவரும் ஹிதாயத்தை கூட ரப்பே, நேர்வழியை காட்டு ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ் நிறைய பேர் கெட்ட வழியில் செல்கின்றார் ரப்பே. யா அல்லாஹ் உன்னுடைய பாதையை கெட்ட வழியாக ஆக்கி செல்கின்றார் ரப்பே. அதை எல்லாம் எங்களுக்கும் பாதுகாப்பு கூட ரப்பே, எங்கள் குடும்பத்தார்களும் பாதுகாப்பு கூட ரப்பே, எங்கள் நேர் வேலையை கூட ரப்பே, பெருமானார் நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை கூட ரப்பே. யா அல்லாஹ் பெருமானை ஒருபோதும் நாங்கள் மறக்கக்கூடாது ரப்பே. யா அல்லாஹ் எங்களுக்காக சிபாரிசு செய்யக்கூடிய ரப்பே. எந்த அளவுக்கு சொல்ல போனால் யா அல்லாஹ் பெருமானார் எங்களை சிபாரிசு செய்யக்கூடிய ரப்பே. எந்த அளவுக்கு சொல்ல போனால் அவங்களுடைய கையிலே அவ்வளவு முறையாக எங்களை சிபாரிசு செய்யக்கூடிய ரப்பே. அந்த அளவுக்கு விரண்டு ஓடி வந்து எங்களை சிபாரிசு செய்யக்கூடிய ரப்பே. யா அல்லாஹ் அப்படிப்பட்ட பெருமானாரை நாங்கள் கனவிலோ நனவிலோ கண்டு மகிழக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் பெருமானாரோட ரோலா ஷரீஃப் சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் பெருமானார் ரோலா ஷரீஃப் சென்று யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஓதக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. அந்த ஸலவாத்தை ஓதக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. அப்படிப்பட்ட நசீபை நசீபாக்குற ரப்பே. அப்படிப்பட்ட ஸலவாத் நசீபாக்குற ரப்பே. யா அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நசீபாக்குற ரப்பே. யா அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நசீபாக்குற ரப்பே. யா அல்லாஹ் அது இல்லாமல் மௌத்தை கொடுக்காத ரப்பே. யா அல்லாஹ் பெருமானாரை பார்த்து வஃபாத்தாகக்கூடிய பாக்கியத்தை கொடு ரப்பே. யா அல்லாஹ் பெருமானாரை ஸலவாத் சொல்லும்படி வஃபாத்தாகக்கூடிய பாக்கியத்தை கொடு ரப்பே. ரட்சகனே பெருமானாரை பார்க்காம வஃபாத்தாகக்கூடாது ரப்பே. யா அல்லாஹ் கனவு ரப்பே.
எங்கள் நனவு ரப்பே. பெருமானார் சொன்னபடி ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடு ரப்பே. பெருமானாரை பார்த்தபடி ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு எல்லாம் ஹஜ் உம்ரா நசீபாக்குடு ரப்பே. யா அல்லாஹ், குடும்பத்தார் எல்லாம் ஹஜ் உம்ரா நசீபாக்குடு ரப்பே. ரட்சகனே, ஹஜ் உம்ரா செய்யாமல் வஃபாத் ஆகிவிட்டது ரப்பே. யா அல்லாஹ், நான் வஃபாத் ஆகும்போது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி வஃபாத் ஆகக்கூடிய பாக்கியத்தை கொடு ரப்பே. யா அல்லாஹ், கிருபை ரஹ்மானே, ரட்சகனே, நாயனே, யா அல்லாஹ், எங்களை துஆ கபூல் செய்ய ரப்பே. யா அல்லாஹ், எங்க அத்தா அம்மாவுடைய வியாபாரத்தில் பரக்கத் செய்ய ரப்பே. எங்க அத்தா அம்மாவுடைய ஆஃபீஸில் பரக்கத் செய்ய ரப்பே. எங்க அத்தா அம்மா கை கால் சலாமத்தி கொடு ரப்பே. நீண்ட ஆயுளை கொடு ரப்பே. மன நிம்மதியான வாழ்க்கை கொடு ரப்பே. யா அல்லாஹ், ரட்சகனே, எங்களுக்காக உழைக்கின்றார் ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்காக வேர்வை சிந்தி உழைக்கின்றார் ரப்பே. யா அல்லாஹ், சில நேரத்தில் ரத்தத்தை கூட சிந்தி உழைக்கின்றார் ரப்பே. அவர் இல்முல பரக்கத் செய்ய ரப்பே. அவர் வியாபாரத்தில் பரக்கத் செய்ய ரப்பே. அவர் அஹ்லாக்ல பரக்கத் செய்ய ரப்பே. ரட்சகனே, அவர் சொல் பேச்சு கேட்டு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடு ரப்பே. யா அல்லாஹ், அவங்க கண்கள் எல்லாம் குளிரக்கூடிய பாக்கியத்தை கொடு ரப்பே. ரட்சகனே, எங்களை கண்டு, எங்களை பார்த்து, இந்த மாணவர்களாக எங்களை பார்த்து, அவர்கள் பிள்ளைகளாக எங்களை பார்த்து, அவர்கள் கண்கள் எல்லாம் குளிரக்கூடிய பாக்கியத்தை கொடு ரப்பே. அப்படிப்பட்ட மாணவர்களாக்குற ரப்பே. ரட்சகனே, என் துஆவை உனது குதிரத்தால், உன்னுடைய வல்லமையால், யா அல்லாஹ், என்னுடைய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும், யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, வலிமார்கள், சுஹதாக்கள், நபிமார்கள், சித்திகீன்கள், சாலிஹீன்கள், நல்லடியார்கள், உஸ்தாதுமார்கள் அவர்களின் பொருட்டாலும் எங்களோட துஆ கபூல் செய்ய ரப்பே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.